மீன் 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 மீன்.
சந்தோஷம்டா, நான் உங்களுக்கு பார்த்தேன். மண்ணுக்குள்ள போட்டு பெதைச்சி எடுக்கிறீங்க அந்த இது வேலை.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா சென்னையில் இருக்கோம். சென்னையில் வந்து ஒரு சூப்பரான நவீன மீன் மார்க்கெட்டில் இருக்கோம். இந்த மீன் மார்க்கெட் திறந்து 3 மாதம் ஆச்சு. இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வந்து எப்படி மீன்கள்லாம் விற்பனை செய்கிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக வீடியோ எடுக்கின்றது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. நம்ம சென்னை வந்திருக்கோம். சென்னையில் இவங்க எல்லாருமே இந்த மீன் வியாபாரிகள் எல்லாமே சாலை ஓரத்தில் மீன் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க. அரசு வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பராக வந்து விற்பனை செய்யறதுக்கான ஒரு இடத்த வந்து மார்க்கெட்டை கட்டி கொடுத்துச்சு. அந்த இடம் தான் இந்த இடம். உண்மையிலேயே இந்த மீன் மார்க்கெட் ரொம்ப சுத்தமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து மீன் வாங்குறவங்க இந்த சுத்தத்தையும் சுகாதாரத்தை விரும்புகிறவங்க இங்கே நிறைய பேர் வந்து மீன் வாங்குறாங்க. சூப்பராக வியாபாரம் நடக்கிற இடத்துல மீன் இந்த வியாபாரிகளோட கஷ்டம், மீன் வியாபாரிகளோட கஷ்டம் என்னன்றதை இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
சந்தோஷம்டா, நான் உங்களுக்கு பார்த்தேன். மண்ணுக்குள்ள போட்டு பெதைச்சி எடுக்கிறீங்க அந்த இது வேலை.
மீன் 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 மீன். மெரினா பீச் பக்கத்துல நவீன மீன் மார்க்கெட் நொச்சிக்குப்பம் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம இன்னைக்கு மீன் வியாபாரம் பார்க்குறோம். செமையான மீன். இங்கே பாருங்க, நம்ம கட்டா மீன். ஸோ இந்த மீனை தான் எடுத்துகிட்டு போய் நம்ம இன்னைக்கு கட்டா கருவாடு செய்ய போகிறோம், பற்ற கருவாடு. ஸோ நம்ம இன்னைக்கு மீன் வியாபாரம் பார்க்குறோமா, பார்க்க வந்திருக்கிறோம். உண்மையில் நம்ம நண்பரோட கடை, அவர் கடையில் வந்து இருந்து இன்னைக்கு மீன் வியாபாரம் பார்க்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையிலே இந்த மாதிரியான மீன் மார்க்கெட் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நினச்சிங்க வந்தேன். பார்க்கையில் வந்து மீன் வியாபாரிகள் வந்து மீன்களை விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்களை வந்து இங்கே மேற்கொள்கிறாங்க. நிச்சயமாக அரசு இந்த சிரமங்களை கையாண்டு அவங்களுக்கு சரியான தீர்வு பண்ணி கொடுக்கின்றது என்னுடைய சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அததான் சொல்றேன், விற்காத அவன் வெறி வாங்கி. அப்படியே விடாத போய் பார்த்துருக்காங்க. எல்லா பல்லும் பரவாயில்ல. எனக்கே தொல்லையாயிடுச்சு. எடுத்துட்டேன் நானும்.
ஏன்பா போட்டோ பிடிக்கிற?
சின்ன வீடியோக்கா.
என்ன போட்டோ எடுத்துன்னு போற?